வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, என்னையே நம்பி உன் பொழுதுகளை கழித்து கொண்டிருக்கிறாய். நான் உன்னுடன் இருந்து உன்னுடனே பொழுதுகளை கழித்து வந்து கொண்டிருக்கிறேன். இத்தனை காலம் உன்னுடன் வாழ்ந்த நான் உனக்கு அனைத்திலும் முதிர்ச்சி ஏற்பட்டதால் உன்னை சுதந்திரமாக சிறிது காலம் விட்டு வைத்தேன். நீ பக்குவப்பட்ட என் பிள்ளையாகிவிட்டாய். உன் மனதும் ஏராளமாக பக்குவப்பட்டுவிட்டது. இதோ நன்மையையும் தீமையையும் உன் கண் முன்னால் வைக்கப் போகிறேன். தேவையானதையும் தேவையற்றதையும் உன் வாசலில் வைப்பேன். நல்லவர்களை மட்டுமன்றி சில தீயவர்களையும் உன் அருகே அனுப்புகின்றேன். உனக்கு எது நல்லதோ, எனக்கு எது பிடிக்குமோ அதை தேர்வு செய்து உன்னை காப்பாற்றிக் கொள். நீ உன்னை காப்பாற்றிக் கொள்வாய் என்ற நம்பிக்கையில் இத்தனையும் நடக்கப் போகிறது. சிறிதும் தயக்கம் காட்டாமல் வேண்டாதவைகளை உன் வாசலுக்கு வந்தால் விரட்டிவிடு. பொல்லாப்பு பேசுபவர்கள் உன்னை அணுகினால் நல்ல வார்த்தைகளை சொல்லி விலகிச் செல். இப்படியே நன்மைக்கு நன்மை செய்து தீமை வரும் பொழுது அதற்கு விலகிச் செல்வதே வழக்கமாக வைத்து கொண்டால் நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகிச் செல்ல மாட்டேன். ஆம் செல்லமே, இனி உன் வாழ்க்கையில் நீ தேர்வு செய்யும் ஒவ்வொன்றிலும் சற்று கவனமாக இரு. நீ கேட்டவற்றையும் கேட்காதவற்றையும் உன் கண் முன்னால் நிறுத்தி வைக்கப் போகிறேன். நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கவும் துவங்கும். ஆனால் நல்லவற்றை நினைப்பதும் நல்லவற்றை தேர்ந்தெடுப்பதும் உன் கைகளில் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தையும் முடியும் வேளை வந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தமுண்டு. எனவே ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு முடிவையும் கவனமாக கையாண்டு வா. இனி உன் சிந்தனைகளை சிதறவிடாமல் உன் எண்ணத்தில் இருக்கும் பயத்தை தூக்கி எறி. இது நடக்குமா நடக்காதோ என்ற சிந்தனையில் குழம்புவதை விட முருகனை மீறி எதுவும் நடந்து விடாது என்று என் மீது நம்பிக்கை கொள். இந்த முருகன் மீது நம்பிக்கை கொள். என்னை மீறி எதுவும் நடந்துவிடாது.
உன் கவலைகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து முடிவும் கட்டுவேன். அதுவரை சற்று பொறுமையாகவும் விழிப்போடும் இரு. நான் சிதைந்து விட்டேன், என் வாழ்க்கை சிதைந்து விட்டது என்றெல்லாம் புலம்பி தவிக்காதே. சீக்கிரமே உன் வாழ்க்கை சீர்பட போகிறது. எல்லாவற்றையும் சீர்திருத்துவேன். சீரும் சிறப்புமாக உன்னை வாழ்க்கையில் மேன்மையடைய செய்வேன். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.